வணக்கம் நண்பர்களே. ஆன்லைன் பட்டா முதல் நாலு சதவீத இடஒதுக்கீடு வரை கவனிக்க வேண்டிய நாலு முக்கிய அம்சங்கள் என்னவென்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டிற்கான இடைக்கால வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்தார் தங்கம் தென்னரசு அவர்கள். தமிழ்நாடு அரசு சார்பில் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் மாற்றுத்திறனாளிகள் நலன், வருவாய்த்துறை மற்றும் சமூக பாதுகாப்பு தொடர்பாக பல முக்கிய அறிவிப்புகள் இடம்பெற்றன. ஆன்லைன் பட்டா வழங்கலில் சாதனை. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு பேருக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டு உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிர்வாக தெளிவுத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்டுநூறு இணைய வழி பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் பொதுமக்கள் அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமல் சேவையை பெறும் வசதி உருவாக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தோரு கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் நல நலத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் எட் எட்நூத்தி பதினாலு கோடியிலிருந்து தற்போது ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை உள்ளிட்ட சலுகைகள் தொடர்ந்து வழங்கப்படுகின்றன. மேலும் அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நாலு சதவீத இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படும் என்றும் பதவி உயர்வுகளில் முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கு ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு கோடி, முதியோர், விதவைகள் மற்றும் ஆதரவற்றோருக்கான சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டங்களுக்கு ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் லட்சக்கணக்கான பயனாளிகள் தடையின்றி உதவித்தொகை பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முப்பத்தி எட்டு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு. மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டு தீர்வு வழங்கும் நோக்கில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதற்கு முன் முதல்வரின் முகவரி திட்டத்தின் கீழ் நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்பட்டு இருபத்தி மூணு புள்ளி ஐந்து லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து விரிவுபடுத்தப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்பட்டன. மொத்தம் முப்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சம் மனுக்கள் பெறப்பட்டதில் முப்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புகள் மக்கள் நலன் மற்றும் சமூக பாதுகாப்பை முன்னிறுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று அரசு தெரிவித்துள்ளது.
ஸோ வந்து முக்கியமாக இதில் வந்து ஆன்லைன் பட்டா நாலு சதவீத இடஒதுக்கீடு வந்து மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல திட்டம் தான். இது தொடர்ந்து செயல்படுத்தணும். அதே போல் இது வந்து வருங்காலத்தில் இதெல்லாம் வந்து ஃபண்டெல்லாம் ஒதுக்கப்படுது. இந்த ஃபண்டு வந்து முறையாக வந்து அவங்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிறத அந்த மக்கள் தான் வந்து இந்த வீடியோ பார்த்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேறு ஒரு தகவலில் சந்திப்போம்.